எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாட்டானிக் இதுக்குள்ளே போயிட்டு அப்படியே வந்து வேற மாதிரி ஆயிடுவாங்க, உருமாறிடுவாங்க.
மூஞ்சி கிஞ்சி எல்லாமே மாறிடும்.
அந்த Ariana Grande எல்லாம் வந்து அவ வந்து சாத்தானாவே மாறிட்டாளான்னு தெரியல.
கிராண்டே பாருங்க ப்ரோ, அந்த பொண்ணு கிளவி மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ. அந்த பொண்ணு
முழுக்க முழுக்க வந்து அந்த தப்பா, அதாங்க ஒரு தப்பான ஒரு வாழ்வியலுக்குள்ள ஆட்படும் பொழுது அந்த இப்போ உங்க முகத்தை பார்த்தே அந்த அந்த க்ளோ இருக்கா இல்லையான்னு தெரியும். இப்போ Ariana Grande முன்னாடி இருந்த பழைய வீடியோஸை பாருங்க, அந்த முகத்துல ஒரு இன்னசென்ஸ் தெரியும், ஒரு க்ளோ தெரியும்.
கியூட்டா இருப்பாங்க. யா, பாவமா இருக்கும் பார்க்க.
இப்போ பாருங்க, இப்போ இப்போ பாவம் இல்லை, இப்போ வந்து ஏதோ ஒரு தப்பு அப்படி முகத்துல தெரியும். அது கூட ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குங்க மொட்டை, அது ஒன்று. அது இப்போ பார்த்தா சா- ஆ அதை பார்த்தா வந்து சாத்தான் மாதிரியே இருக்கு,
டோஜோ கேட்டா அப்படி பண்ண ட்ரெஸ் எல்லாம் அப்படிதான் இருக்கு.
சாத்தான் மாதிரியே சுற்றிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இதுதான் வந்து இந்த பேட் இன்ஃப்ளூயன்ஸு எப்படி யாரை எப்படி மாற்றி கொண்டு வரோம் அப்படிங்கிறது. இதுக்கு வந்து இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி அஹ், ரத்தத்தை ஊற்றி கையெழுத்து போடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம்.
ரிச்சுவல்
இது எதுக்கு அப்படின்னா, இதை கையெழுத்து போடணும் என்ன சாத்தான உதவியாக பண்ண போகுது? சாத்தான் உதவி பண்ண போகிறதில்ல. இந்த சாத்தானை நம்புறவனுங்க தான் உதவி செய்ய போகிறாங்க.
பண்ணுவானுங்க,
அவங்க ஆல்பம் வந்து விற்பாங்க, அவங்களுக்கு வந்து பெரிய பட்ஜெட் ஒதுக்கி ப்ரொமோஷன் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ப்ரொமோஷன் எல்லாம்.